அனுபவம் நூறு யூடியூப் சேனல்லேருந்து முருகதாஸ் பேசுகிறேன். சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிகழ்ச்சி போங்களா? இன்றைய எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது, 60 வருஷம் முன்னாடி நாங்கள் திருப்பதி யாத்திரைக்கு சென்று வந்தது. எல்லோரும் தான் திருப்பதி போகிறாங்க, நீங்கள் போயிட்டு வந்ததில் என்ன விசேஷம்னா, மெம்பர்ஸ் அதிகம், 42 பேர் எங்கள் குடும்ப அங்கத்தினர் எல்லாமே. எங்கள் தாத்தா பாட்டி வந்து சென்ற நூற்றாண்டை சேர்ந்தவங்க. 1970ல் 1905ல் பிறந்தவங்க. சரிங்களா? அப்போது வந்து குடும்ப கட்டுப்பாடு பற்றி விழிப்புணர்வு இல்லை, மக்களிடையே இல்லை. அவங்கவுங்க கெப்பாசிட்டி பொறுத்து குழந்தைகள் அமையும். சரிங்களா? அந்த வகையில் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாவுக்கு 6 மகன்கள், 5 மகள்கள். 5 மகள்கள் பிறந்ததுமே அவர் என்ன வேண்டிக்கிட்டார், 5 பேர்த்துக்கும் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆகினா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு திருப்பதி வர்றேங்க அப்படின்ட்டு வேண்டிகிட்டு இருந்தாருங்க. ஸோ அவர் வேண்டுதல் மாதிரியே 5வது பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆகிட்டு சரி இப்போது எல்லாத்தையும் கூட்டி போவோம் அப்படின்னு பண்ணார். பண்ணால் டோட்டலாக பார்த்தா 42 டிக்கெட்டுங்க. சரி, இப்போ என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ATM கிடையாதுங்க, ATM வசதி கிடையாது. ஸோ வழிச்செலவுகள்லாம் வந்து ரொக்கத்தை கையில் எடுத்து போகணும், மொத்த ரொக்கத்தையும் கையில் எடுத்து போகணும். ரெண்டாவது, இரவு தங்குறது எங்கே அப்படிங்கிறது தீர்மானித்து அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும். அப்போது இப்போ இருக்க மாதிரி இன்டர்நெட் வசதியெல்லாம் கிடையாது, எந்த இடத்துல இருந்து புக் பண்ணுற வசதியெல்லாம் கிடையாது. போய் நேராக போய் புக் பண்ணிவிட்டு பணம் கொடுத்தா வந்தாகணும். சரி, ரெண்டாவது. மூணாவது வந்து சாப்பாடு. இப்போ இருக்கிற மாதிரி அவ்வளோ ஹோட்டல்லாம் கிடையாது. அப்படியே அங்கே ஹோட்டல் இருந்தால் கூட அந்த ஹோட்டல் சாப்பாடு, தண்ணி அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. போகிற மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதம் குழந்தைலேருந்து 70 வயசு முதியோர்கள் முடிய இருக்குங்க. ஸோ அதனால் வந்து சமைச்சா சாப்பிடணும். அதுக்கு சமையலால் ஏற்பாடு பண்ணியாச்சு, சமையல்காரங்க ஏற்பாடு பண்ணியாச்சு. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து இப்போ இந்த காலத்தில் கிடைக்கிற மாதிரி ரெடிமேட் மசாலா பொடிகள்லாம் கிடைக்காதுங்க, அந்த காலத்தில் இல்லை.
சாம்பார் பொடி, குழம்பு பொடி, ரசப்பொடி எல்லாத்தையும் வந்து தயார் பண்ணி ஆகணும். எல்லாம் காம்பினேஷன் மிக்ஸ் பண்ணி மிஷினில் கொடுத்து அரைச்சாகணும். ஸோ அப்புறம் ஒரு கேஸ் சிலிண்டர் வந்து அவ்வளோவா யூசேஜில் கிடையாது. இன்னொன்று பஸ்ஸில் நம்ம கேரி பண்ணிட்டு போக முடியாது. அதனால் என்ன பண்ணாங்க, விறகு ஒரு வாரத்துக்கு தேவையான விறகு ஏற்பாடு பண்ணி வச்சாச்சு. அடுத்து லேடிஸ்லாம் போகிறாங்க, நகையெல்லாம் கொண்டு போகணும், அது ஒரு செக்யூரிட்டி இருக்குது. ஸோ இவ்வளோதையும் பண்ணி கூட்டி வர்றதுக்கு இவ்வளோ பெரிய பாடு பாருங்கள். இப்போ இது வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு 4 4 பேர் இருந்ததுன்னா, குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணும்னா ஒரு முடிவுக்கு வர ரொம்ப லேட் ஆகுது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சைஸ் இருக்குது. இன்னொன்று டைம் வேறு இருக்குது. சில்ட்ரன், ஸ்கூல் சில்ட்ரன்னா லீவு, அது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஊருக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு லீவு எல்லாமே இருக்குது. ஸோ 4 பேர்த்துக்கே இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் 42 பேர்த்துக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ பெரிய டாஸ்க் பாருங்கள். ஆனால் என்ன பண்ணாங்க, எங்கள் பாட்டி வந்து அக்யூரேட் பிளானிங் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க, டாஸ்க்கை வந்து பிரேக் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டாஸ்க்கை கொடுத்துருங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, என்னுடைய அப்பாவும் எங்கள் அப்பாவும் வந்து ஒரு ஆசிரியர், அதே மாதிரி என்னுடைய தாய்மன்னனும் ஒரு ஆசிரியர். சரிங்களா? இந்த 2 ஆசிரியர்கள்கிட்டையும் டூர் ஷெட்யூல் பண்ணுறது எப்படி, எந்த ரூட்டில் பஸ் போகணும், இரவு எங்கே தங்கணும், எந்த ஊர் சுற்றி பார்க்க முடியும் அப்படிங்கிற இதை பொறுப்பு ஒப்படைச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு சித்தப்பாட்ட பஸ்ஸு ஏற்பாடு பண்ணுறது, பஸ் அங்கே கூட்டி வர்றது. அப்போ வந்து மதுரைக்கு தான் எல்லாம் போய் ஆகணும், திண்டுக்கல்ல கிடையாது, வசதி கிடையாது. அந்த பொறுப்பை வந்து அவங்ககிட்ட கொடுத்தாங்க. ஸோ இன்னொரு மாமாக்கிட்ட வந்து ரொக்கம் ஹேண்டில் பண்ணுற பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. மகள்கள், மருமகள் இவங்ககிட்ட எல்லாமே ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு கொடுத்தாங்க. அதில் சொன்ன மாதிரி குழம்பு பொடி, மசாலா பொடி, சாம்பார் பொடி பண்ணுறது, அப்புறம் நொறுக்கு தீனி, முக்கியமாக நொறுக்கு தீனி வேணும் இல்லையா? அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த பேக்கெட்டு இதெல்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி பாட்டில்டு இது ஏரேட்டடு ட்ரிங்க்ஸ் கிடையாது, அதுவும் கிடைக்காது. ஸோ வீட்டில் இருந்தால் எல்லாம் பண்ணியாகணும். எல்லாம் உட்காந்து ரவா லட்டு, என்னென்ன தீனி இருக்கோ அதெல்லாம் பண்ணாங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு 42 டிக்கெட்டு எவ்வளோ தேவைப்படும், அதெல்லாம் பண்ணாங்க. எல்லாம் ஒரு மூட்டை மூட்டையாக கட்டினாங்க, எல்லாம் பேக் பண்ணாங்க. ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி மாதிரி இருந்தது அந்த ஒரு வாரத்துக்கு டூர் போகிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி. ஸோ இவ்வளோ ஏற்பாடு பண்ணிட்டு முதல் நாள் காலையில் வந்து டூர் போகிறதுக்கு முதல் நாள் காலையில் டூர் போகிற அன்றைக்கி காலையில் 4 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு பஸ்ஸு வந்தது. பஸ் புறப்பட்டு 12 மணிக்கு ஊட்டிக்கு போனோம். மதியானம் 12 மணிக்கு. அப்புறம் வந்து இந்த ஊட்டியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நைட் வந்து நஞ்சன்குடுங்கிற இடத்துல தங்கிட்டோம். அங்கே ஒரு திருமண மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து சமையல்காரங்க இரவு உணவு சமைச்சிட்டாங்க. இரவு உணவு சமைச்சிட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு சாப்பிட. அப்புறம் வந்து அதிகாலை 4 மணிக்கு அவங்களாம் எழுந்திரிச்சிட்டு காலை உணவும் மதிய உணவும் பண்ணிவிட்டு அது பேக் பண்ணி பஸ்ஸில் எடுத்து போயிட்டாங்க. ரெண்டாம் நாள் காலையில் பார்த்திங்கன்னா மைசூர் போயிருந்தோங்க. மைசூர் போயிட்டு மைசூர் அரண்மனை, ஜூ, ஈவினிங் வந்து பிருந்தாவன் கார்டன்ஸ் எல்லாம் சுற்றி பார்த்து அன்றைக்கி மைசூரில் தங்கலுங்க. அடுத்த நாள் வந்து பெங்களூர் ஃபுல்லாக சுற்றி சிட்டி சைட் சீயிங் போயிட்டு ஏர்போர்ட்டுக்கு போனோம். அப்போ பெங்களூர் ஏர்போர்ட்னா ரொம்ப சின்னதாக இருந்தது. அப்போ வந்து கேரவில் விமானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு ரெக்கை இருக்கும் பாருங்கள். அது சின்ன விமானம், ஒரு 40-50 சீட்டர். அதுதான் அங்கே வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்லாம் கிடையாது, லோக்கல் ஏர்போர்ட்லாம். ஸோ அதெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு நைட்டு பெங்களூர் தங்கல். அப்புறம் அடுத்து 2 நாள் வந்து ஃபுல்லாக திருப்பதிங்க. அடுத்து 6ஆம் நாள் வந்து சென்னை. சென்னை வந்து எல்லா சைட் சீயிங்லாம் போயிட்டு மெரினா பீச் போயிட்டு அடுத்த நாள் வந்து மகாபலிபுரம் போயிட்டு ஊருக்கு வந்துட்டோங்க. இதில் என்ன ஒரு பியூட்டின்னா, இவ்வளோ பேர் 7 நாள் எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து போயாச்சு. ஆனால் எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் வரலைங்க. அக்யூரேட் பிளானிங்னால யாருக்குமே எந்த சங்கடமும் இல்லாமல் நல்ல விதமாக ஊருக்கு வந்து சேர்ந்தாங்க. இது வந்து திரும்பவும் எங்கள் பாட்டி வந்து எழுத படிக்க தெரியாதவங்க. அவங்க பண்ண ஒரு அந்த படிக்காத மேதைம்பாங்கள்ல, அந்த மாதிரி அவங்க பண்ண வந்து பிளானிங் தான், அக்யூரேட்டாக பிளான் பண்ணி இந்த டாஸ்க்கை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சு காமிச்சாங்க. எஸ், எல்லா பெருமையும் எங்கள் பாட்டிக்கு தான் சேரும். நன்றி, வணக்கம்.